அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கன்னி ராசிக்கார நேர்களை இது தெய்வம் எடுத்த முடிவு டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே இந்த ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத கஷ்டங்கள் நாங்கள் நிறைஞ்சிருக்கு சந்தோஷமான விஷயங்கள் என்பது ரொம்ப குறைவாக தான் இருக்குது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை இப்ப வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில இதை இழந்துட்டோமேன்ற ஒரு வருத்தம் இவங்களுடைய மனசுல எப்போதும் இருந்துகிட்டுதான் இருக்கு நீங்காத கஷ்டம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த ஒரு கஷ்டத்துலதான் இந்த கன்னிராசிக்காரர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா யார் மேலையாவது அன்பு வச்சிட்டாங்க அப்படின்னா அவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இலக்க தான் நேரிடையே தவிர அவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கான நபர்களாக அவங்க ஆனதே கிடையாதுங்க இவங்க அன்பு பாசம் காதல் நேசம்னு எல்லாத்துலையும் மற்றவங்க மேல அதிகப்படியாகவே காமிப்பாங்க இப்படி அன்பையும் பாசத்தையும் எல்லாருக்கும் அள்ளி கொடுத்தனாலேயே என்னமோங்க இவர்கள் மேல யாருமே காமிக்கிறதுக்கு ஆள் இல்லாம போயிட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில உறவுகள் என்பது வந்தாலும் அதிக நாட்கள் வரைக்கும் நீடிக்காம பாதிலே முற்றிலுமாக பிரியக்கூடிய நிலைமை தான் அதிகமாக ஏற்பட்டிருக்கு இவங்க உண்மையாதான் இருக்காங்க இவங்க யாருக்கும் துரோகம் செய்யல யாரையும் ஏமாத்த நினைக்கல யாருக்கிட்ட உங்களுடைய வாழ்க்கையும் கெடுத்து த வாழ்க்கையில சந்தோஷப்படுத்திக்க நினைக்காத ஒரு நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள் ஆனா என்னதான் இந்த ராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு இறக்க குணமாவும் மத்தவங்க மேல அன்பும் பாசத்தையும் அதிகமாகவே செய்தாலும் மத்தவங்களுக்கு இவங்களுடைய அந்த அன்புங்கிறது இன்றைய வரைக்கும் புரியாமலே இருக்குதுங்க இதனாலேயே இந்த ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க தவறு தப்பு நீ தப்பானவன் நீ தப்பானவ உன் கூட இருக்கிறதுக்கு எனக்கு வாழ்க்கை பிடிக்கல உன் கூடவே எனக்கு இருக்க தோணல அப்படின்னு எல்லா விதத்திலையும் இந்த கண்ணிராசிக்காரர்களை ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அன்பினால ரொம்பவே காயப்படுத்திருக்காங்க இந்த அன்புக்காக மட்டுமே இயங்கின கண்ணிராசினுடைய வாழ்க்கையில அன்பு மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க செல்வத்தினுடைய துரோகங்கள் கன்னிராசிக்காரர்கள் என்னதான் மத்தவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கையும் இவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கன்ற ஒரு எண்ணமும் இருந்தாலும் இப்ப வரைக்கும் சொல்ல போனா இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் இவர்களை ரொம்ப எளிமையாவே ஏமாத்திருக்காங்க அதாவது நம்ம வச்சு ஏமாத்துன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா நம்ம வச்சு கருத்தலஸ்தானே அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அப்படிப்பட்ட வாழ்க்கையில இந்த கண்ணீராசிக்காரர்கள் நிறையவே கஷ்டப்பட்டிருக்காங்க இப்ப வரைக்கும் சொல்ல போனா இவங்க யாரை நம்பினாலும் சரிங்க அந்த நம்பிக்கை துரோகத்தினாலேயே வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்துட்டாங்க இந்த கண்ணீராசிக்காரர்கள் நிம்மதியை தொலைச்சிட்டு வாழ்க்கையவே இழந்துட்டோன்ற ஒரு பயத்திலையும் கவலையிலையும் வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த கண்ணிராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் இல்லை இதை இல்லேன்னு கன்னிராசிக்காரர்கள் சொல்ல மாட்டேங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயம் இதுதானே இதற்கு தீர்வு மாற்றுகள் இன்று எதுவுமே நடக்கலையே இப்படிப்பட்ட வாழ்க்கையில நீங்கள் வாழ்ந்துட்டீங்க உங்களுடைய வாழ்க்கை இதுவாக தானே இருக்கு ஆனால் இனி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுதுங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டீங்களே அந்த ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புகளும் நேரங்களும் வந்துருச்சு உங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையை என்ன நடக்கப் போகுது அப்படின்ற மிகப்பெரிய குழப்பம் இருக்குல்ல அது என்ன எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போறேங்கன்றதை பத்தி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சின்ன மறக்காம சிஸ்கிரிக்கோங்க சரி இப்போ நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை பார்க்கலாமா கன்னி ராசிக்கார நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையில நான் நல்லது நடக்குன்னு சொல்லியிருக்கேன் ஆனா முக்கியமா நீங்க ஒரு விஷயத்த செய்ய வேண்டியிருக்கு அது ஒரு பரிகாரம் அதை நான் கடைசியில சொல்றேன் சரி இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள் இனி வரகின்ற காலங்களில் இனி பார்ப்போம் கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய ஒரு சில தினங்களிலேயே தொழில் தொடங்க இருக்கிறீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்க நினைக்கிறீங்களே அந்த தொழில் தொடங்குவதற்கான ஏற்ற நேர காலங்களாக இருக்குங்க இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க தொழில் பக்கம் கை வைக்கிறீங்க அப்படின்ற போது அந்த தொழிலில் நஷ்டமாயிடுமோன்ற பயம் உங்களுக்கு வேண்டாம் தொழில் செய்யுது அதாவது இப்போதைக்கு தொழில் செய்ய செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் தொடங்கலை ஆனால் ஆல்ரெடி நாங்க ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் போது உங்களுடைய வாழ்க்கையில தொழில நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும் முக்கியமா நீங்க பல மாதங்களாக வருஷங்களாக தொழில் செய்யறீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்புறவங்களை ஏமாத்திட்டாங்கன்ற வருத்தம் உங்களுக்கு இருந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட கஷ்டமான விஷயங்கள் என்பது ஒரு சதவீதம் கூட நடக்காதுங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில கன்னிராசினுடைய வாழ்க்கையில தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் எதிர்பார்த்ததை விட இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல பெருக்கெடுத்து வீட்டுக்கு வந்து சேருங்க ரொம்ப வருஷமா நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க செல்வம் இந்த கொஞ்ச நாள் போனால் நம்ம வீட்டுக்கு வந்துடும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி செல்வத்தான பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்ந்துடும் எதிர்பார்த்தீங்கல்ல அதற்கான முற்றிலுமான தீர்வு கிடைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான முற்றிலுமான தீர்வு என்பது கிடைக்கும் நீங்க ரொம்ப நாட்களாகவே ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறும் சொந்தமா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்ட இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம் நிறைவேற போகுதுங்க இப்போ வரைக்கும் இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுன்னு தெரியாத ஒரு குழப்பம் மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கு இதை அவ்வளவு சீக்கிரத்தெல்லாம் இவங்க சொல்ல மாட்டாங்க அதாவது யாரை நம்புற யார நம்ப கூடாது அப்படின்றதே உங்களுக்கு அவசியத்துக்கு தெரியாமலே இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தெளிவான ஒரு சிந்தனைகள் என்பது அதிகமாக வரும் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில இழப்பு என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க வாழ்க்கையில நிறைய விதமான இடங்கள்ல நிறைய இதை இழந்திருக்காங்களே தவிர இவங்களுக்கு கிடைச்சதுன்றது ரொம்ப கம்மி தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெறுவதற்கான நேரங்கள் காலங்களாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீராசிக்கார்கள் ஐயோ இது இழந்துட்டோமேனு வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெற்று சந்தோஷமா மகிழ்ச்சியாக வாழ போறாங்க முக்கியமா உங்களுக்கு புதுமுக நண்பர்கள் அறிமுகமாவார்கள் அவர்களுடைய மூழிமா இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில தொழில நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான மதிப்பு என்பது உயரும் வேலை கிடைக்காமல் கஷ்டப்படக்கூடிய இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில நல்ல தகுந்த வேலை ஏற்ற படிப்பிற்கு ஏற்ற சம்பளத்தோட வேலை என்பது கிடைக்கும் ரொம்ப வருஷமா ஒரு புதுவிதமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில அவங்களுடைய முயற்சிக்கு வெற்றிகள் என்பது ரொம்ப எளிமையா கிடைக்கும் வருகின்ற காலங்கள்ல இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா அதிகப்படியான ஒரு விஷயம்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா யோசிச்சு யோசிச்சு மனப்பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டு வந்திருப்பாங்க அதுல இருந்து முழுமையான விடுபாடுகள் என்பது கிடைக்கும் ஏன்னா இந்த கண்ணிராசினுடைய மனசை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தா வாழ்க்கையில அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ இப்படி பிரச்சனை வந்துருமோன்னு ஒவ்வொரு நாள்கள் கண்கள் கலங்கிதான் இருக்கு இந்த கண்ணிராசிக்கு ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்காது உடல் நிறைய விதமான நோய் உபாதைகளை பட்டு துன்பப்பட்டு ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில விழுந்து விழுந்து மறுபடியும் முயற்சி செய்து முயற்சி செய்து தோல்வியை மட்டுமே சந்தித்த இந்த கன்னிராசியில இனி வரக்கூடிய காலங்கள்ல நோய் அப்படின்ற ஒரு விஷயம் இவருடைய இருந்து மொத்தமாவே நீங்கி சந்தோஷம் நிறைஞ்சு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க இனி வரக்கூடிய காலங்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த கன்னிராசிக்காரர்கள் பயப்படவோ இல்ல கவலைப்படவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது முழுமையான மாற்றங்கள் என்பது நிகழும் நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமான வாழ்வதற்கான எல்லாமே உங்களுக்கானதாக அமையும் கவலைப்படாம நம்பிக்கோடு இருங்க இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களும் தீரப்போகுது சரிங்க சாமி எல்லாம் நல்ல நல்ல விஷயமா சொல்றீங்க ஆனா ஏதோ ஒரு பரிகாரம் சொல்லுங்க அது என்ன சாமி அப்படின்னு யோசிக்கிறீங்களா இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துக்கு முன்பு ஒரு விஷயத்த நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும் செல்வம் இல்லை அப்படின்றதுக்காக கடன் வாங்கி ஒரு விஷயத்த செய்ய முன்வராதுங்க ஒருத்தரை நம்பி செல்வத்தை நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படி செய்வது கண்ணிராசினுடைய வாழ்க்கையில தனக்கே தானே மண்ணணி போட்டுவதற்கு சமமான ஒரு விஷயம் அதை தவிர்த்துப்பது பது இருக்கும் சரி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அதாவது ராசி அதிபதியாக இருக்கிறது புதன் பகவான் உங்களுடைய அதாவது பாத்தீங்கன்னா கடவுள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாராயணசாமி ஸ்ரீராமனுக்கள் இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய கடவுள் நச்சு நீங்க வேண்டி உங்களுடைய வீட்டுல தீபம் பெற்றலாம் அதாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல நீங்க வாரம் வாரம் வருகின்ற வியாழன் அல்லது வெள்ளி இந்த ரெண்டு தினங்கள்ல என்னைக்கு நாளும் வீட்டுல விளக்கி வழிபடலாம் அப்படி முடியாதவங்க நீங்க தாராளமா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு நாள் மட்டும் அங்கிருந்து மனசாராக வேண்டி வாருங்கள் அங்கு உணவை சமைச்சோ இல்லை நீங்க இங்கிருந்து உணவை சமைச்சிட்டு கொண்டு போயோ அங்க இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வ கோவில வச்சு வேண்டி அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க சாப்பிடக்கூடாது கொடுங்க நீங்கள் எப்போ வருவீங்கன்னு உங்களுடைய குலதெய்வமே காத்திருக்கிற அளவுக்கு இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும் நீங்கள் குலதெய்வத்துக்கு லட்சத்தை செலவு செய்வதோட அவங்க போகும்போதே நீங்கள் சுத்தமாக அதை எப்படி சொல்கிறோம்னா ஒரு சாதத்தை கொஞ்சமோட ரெடி பண்ணி அதை நீங்கள் எங்கேயுமே சாப்பிடாம தொடாமல் கைப்படாமல் அதை கொண்டு போய் கோவிலில் வச்சு அங்கே வழிபாடு செய்ததுக்கப்புறமா வை வெறும் வயிற்றில் அதை சாப்பிட்டு பக்தர்களுக்கும் நீங்கள் கொடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அது முடிஞ்சா இந்த கன்னிராசிக்காரர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் செய்யலாம் அப்படி அந்த ஒரு விஷயம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வரும்பொழுது ஒரு பை கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை எட்டு வரலாம் நிறைய நபர்களுக்கு ஒரு சில நபர்கள் தவறான ஒரு சில விஷயங்களை போறாங்க அதாவது குலதெய்வங்களுக்கு போனா கால்டி மண்ணை எட்டு வரக்கூடாது அப்படின்றது இது முற்றிலுமான தவறான ஒரு விஷயம் தான் பார்க்கணும் ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் தான் உங்களை எப்படி சொல்றது இந்த ஒரு விஷயத்த வச்சு சொல்லுங்க மற்றொரு விஷயத்தை வச்சு சொல்றேன் கண்ணிராசிக்காரர்களுக்கு நீங்க இதற்கு முன்பு வெகுதூளை இருக்கக்கூடிய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருக்க கடினம் என்பதனால அங்க இருக்கக்கூடிய மண் வந்து நீங்க பக்கத்துல உங்களுக்கு ஏற்றதோடு இடமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சு கோவில் கட்டி வழிபாடு செய்யறீங்க இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல முடியுமா இல்லை ஆமா தானே அப்படி பொழுது உங்களுடைய வீட்டுக்கையே எட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க முக்கியமா குழைபத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்கிற இடத்துல மண்ணெட்டு வருவது நல்ல விஷயம் தான் அது தப்பே கிடையாது தவறுதலான ஒரு சிலபர்கள் புரிதல் வைத்துக் கொண்டு கூறக்கூடிய விஷயத்த நீங்க நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது கேக்குறாங்க பார்த்தீங்களா எது கெட்டு வரக்கூடாதுன்னு கேட்டாங்கன்னா அப்படி இப்படின்னு கார்டாக சொல்லுவாங்க அப்புறம் எதற்காக அங்கிருந்து நீங்கள் மண்ணை எட்டு வந்து தனியாக குலதெய்வத்திற்க கோயிலுக்கு வச்சு கட்டி வழிபடுறாங்க அது என்ன அப்படின்றத கேளுங்க உங்களுக்கே புரிஞ்சுருக்கும் அது இல்லாம நீங்க குலதெய்வ கோயிலிருந்து மண்ணை எட்டு வரீங்க அப்படின்ற போது இது வருஷம் முழுக்க உங்களுடைய வீட்டுல இருக்க போறதுல ஒரு சில வாரங்கள் மாதங்கள் மட்டுமே நீங்க வச்சுட்டு வச்சிருக்க போறீங்க அதன் பிறகு நான் சொல்றேன் அது என்ன செய்யணுன்றதை இப்ப நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணெட்டு வந்து அவர் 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 மஞ்சள் நிலை வச்சு வீட்டுல கட்டுங்க தவறுகளே கிடையாது மத்தவங்க சொல்றாங்கன்றதுக்கு உங்களுடைய விருப்பம் தான் நீங்க யார் சொல்ற நம்மளும் நம்ம கூடாதுன்றது உங்களுடைய விருப்பம் தான் அதனால மனத்தாம போயிட்டு நீங்க குலதெய்வம் கோயில மண்ணிட்டு வந்து உங்களுடைய வீட்டுல வசதி கேட்டுங்க கெட்டி ஒரு சில வாரங்கள் மாதங்கள் இருக்கட்டும் முக்கியமா சொல்லணும்னா இப்ப நீங்க வருகின்ற டிசம்பர் பதினஞ்சாம் தேதி கேட்டீங்க கரெக்டா பௌர்ணமி நாள் கட்டிட்டீங்க கட்டிட்டீங்க அப்படின்ற போது அந்த நாள் அப்படின்றது இருக்கட்டும் அன்னைக்கு நீங்க மனசரங்க வழிபடுங்க உங்களுடைய பிள்ளைகளை மனசரங்க வழிபட சொல்லுங்க பித்திருக்குடி ஆசீர்வாதத்தை பெற மாதிரி வீட்டில விலை கேட்டுங்க உங்களுடைய வீட்டுல பித்திருக்குடியை முன்பு வச்சு மனசராக வேண்டிக்கோங்க போட்டோக்கெல்லாம் போடுங்க இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க செய்யுங்க பித்தக்குடியை வீட்டுல வழிபட செய்யறோம் எப்படி தெரியுமா அதை செஞ்சுக்கோங்க செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மண்ணு இருக்கு பார்த்தீங்களா டிசம்பர் பதினைஞ்சாந்தே வைக்கிறீங்க அப்படின்ற போது அடுத்ததாக எப்படி சொல்றதுன்னா ஒரு சில மாதங்கள் வாரங்கள் நீங்க எப்போ மறுபடியும் குலதெய்வ கோவிலுக்கு போறீங்களோ அந்த குலதெய்வ கோயில அதாவது அந்த மண்ணை எடுத்துட்டு போய் நீ அங்கேயே வச்சுட்டு வந்துடலாம் அதை நீங்க கீழே போட வேண்டிய அவசியம் இல்லை அதை மறுபடியும் கொண்டு போய் நீங்க குலதெய்வ கோவிலேயே போட்டு வந்தடலாம் அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டு முன்பு நீங்க அதை எடுத்து போட்டுக்கலாம் தவறு கிடையாதுங்க நிறைய நபர்கள் யோசிக்கிறாங்க பயப்படுறாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது நீங்க நீங்க முழுமையான மனசோட குலதெய்வம் கோயிலுக்கு இதை எட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசலை கட்டி அதுக்கப்புறமா குலதெய்வ கோயில போய் போட்டு வந்துடுங்க கண்டிப்பா இது நன்மைகள் தான் ஏற்படுத்தும் கவலைப்படாம செஞ்சு பாருங்க கன்னீராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாக்கட்டும் நம்பிக்கோடு செய்து வாங்க நல்லதே நடக்கட்டும் நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கோடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கி நல்லது நடக்கும் நம்பிக்கை நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்